எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நான் உங்களுக்கு போடைக்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நான் ஏற்கனவே கனடாவுடைய விசா போகிறேன்னு சொல்லி பா சொல்லியிருந்தேன். நான் அது வந்து நார்மலாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த விசாவுக்கான வீடியோஸ் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் அந்த வீடியோ நான் இப்போ நான் போடையில இன்றைக்கி எனக்கு இன்னும் ஒரு டைம் கொஞ்சம் தேவை, அது ஒரு டூ த்ரீ டேஸ் எடுக்கும்னு நினைக்கிறேன். ஸோ டிலேக்கு சாரி. இந்த வீடியோ நான் என்ன மெயின் ரீசனுக்காக போடுறேன்னு சொன்னால், இதோட big achievement என்னுடைய லைஃப்பில் நான் எடுத்துக்க நான் அடைஞ்ச ஒரு big achievement சொல்லலாம். உண்மையாகவே என்னுடைய வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணது சின்ன ஒரு பிளேஸில் இருந்து ஸ்டார்ட் பண்ண என்னுடைய வாழ்க்கை இன்றைக்கு வந்து நான் ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை அடைஞ்சிருக்கிறேன். ஸோ அதுக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்குமே நான் thanks சொல்லணும். இது வந்து சம்டைம்ஸ் எல்லாருக்குமே சின்ன ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் என்னுடைய லைஃப், நான் வாழ்ந்த வாழ்க்கையில் என்னுடைய ஃபேமிலியின் financial situation on the time அப்படி ஒரு சுச்சுவேஷன் கேட்க அது அப்படியான சுச்சுவேஷனில் இருந்து நான் வந்ததால் எனக்கு இது வந்து ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட். இது ஒரு நான் சொல்கிற லைஃப்பில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கான அச்சீவ்மெண்ட்னு சொல்லலாம். அதாவது ஒரு வறுமை கோட்டில் இருக்கிற ஒரு ஃபேமிலி இந்த பேசிக் நீட்ஸ்னு சொல்லிக்க, அடிப்படையான தேவைகள்னு சொல்லிக்க, அந்த தேவைகளில் மிக முக்கியமானதை உண்டாக அவங்களுக்கான மூணு நேர உணவு, தங்குறதுக்கான இடம், நல்ல ஒரு உடுப்புன்னு சொல்லுவோம். இது எல்லாத்தையும் தவிர நான் சொல்கிறது வந்து முடிஞ்சளவு உங்களோட குடும்பம் எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, என்ன நிலைமையில இருந்தாலும் சரி, என்னென்ன பிரச்சனைகள், அதாவது ஃபேமிலியில் வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். இந்த எல்லா பிரச்சனைகளையும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபேஸ் பண்ணுங்க. இது வந்து எப்படி சொல்கிறது, லைக் பயப்பட வேண்டாம். இந்த எந்த பிரச்சனை வந்தாலும் ப்ராப்ளம்ஸ் இப்போ ஒன்று இருக்கும். அதே ஒரு ஒன் இயருக்கு பிறகு நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு ஒன் இயருக்கு முதல் இருந்த ஒரு பிரச்சனை அந்த டைமில் நீங்கள் எடுத்த சம்டைம்ஸ் பெரிய பெரிய டிசிஷன் எடுத்திருப்பீங்க, சூசைட் வரைக்கும் டிசிஷன் எடுத்திருப்போம். ஆனால் அதை வந்து நாங்கள் இப்போ திங்க் பண்ணி பார்த்தோம்னு சொன்னால் அது நத்திங். அதில் எந்த ஒரு இது மேலே சம்டைம் இது வந்து ஜோக்காக தான் இருக்கும், சரி ஒரு ஜோக் இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த கன்செப்ட். நான் இந்த இந்த விடயத்துக்கு வரேன். இதில் என்ன மிக முக்கியமான விடயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் சுந்தரபுரம் வவுனியா லைக் என்னுடைய ஊர் வந்து ஸ்ரீலங்காவில் இலங்கையில் சுந்த வவுனியான்ற டிஸ்ட்ரிக்டில் சுந்தரபுரம் என்ற ஒரு சிறிய கிராமம். அது ஒரு மீள் குடியேற்ற திட்ட கிராமம். உங்களுக்கு தெரியும், யுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருந்த தொண்ணூற்றி ஒன்று சாரி தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காலங்களில் நாங்கள் எங்களோட சொந்த ஊர்லேருந்து இடம்பெயர்ந்து வவுனியா பூந்தோட்டம் நலம்புரி நிலையம்னு சொல்லுவாங்களா அப்போ மீள் குடியேற்ற திட்டம் ஒரு முகாம் ஒன்றில் வந்து இருந்தாங்க. அந்த முகாமில் தான் என்னுடைய ஆரம்ப கல்வியை நான் ஆரம்பித்தேன். நான் என்னுடைய ஆரம்ப கல்வி சுந்தரபுரம் சாரி என்னுடைய ஆரம்ப கல்வி வந்து வவுனியா காத்தார் சின்னக்குளம் ஆத்தாகா பாடசாலை, அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையில். அது எங்களோட ஊர்லேருந்து பெரிய, நாங்கள் பூந்தோட்டம் நலம்புரி முகாமில் இருந்து நாங்கள் கேம்பஸ் முகாம்னு சொல்லுவோம். அந்த கேம்பஸ் முகாமில் இருந்து எங்களுடைய ஸ்கூலுக்கு நாங்கள் நடந்து தான் போகிறது சின்ன வயசுலேருந்து. கிரேட் ஒன்லேருந்து கிரேட் ஃபோர் வரைக்கும் நான் அங்கே தான் படித்தேன். நான் அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நினைக்கிறேன், அப்போதைய மீள்குடியேற்ற அமைச்சராக இருந்த டக்ளஸ் தேவானந்தாவின் மூலம் சுந்தரபுரம் சா சாஸ்திரி குலாக்குளத்தில் வந்து மீள்குடியேற்ற திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. உங்களுக்கு தெரியும், அப்ப மூன்று மிகப்பெரிய மீன்குடி மீள்குடியேற்ற திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. அதில் ஒன்று தான் வந்து சுந்தரபுரம் படிவம் இரண்டுக்கான மீள்குடியேற்ற திட்டம் ஒன்று. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மணிப்புரம் மீள்குடியேற்ற திட்டம், அதே மாதிரி வந்து தரணிக்குளம் மற்றும் மறவன்குளம் மீள்குடியேற்ற திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டது. அப்போ இந்த சுந்தரபுரத்துக்கு தான் நாங்கள் குடியேறினாங்க. எங்களுக்கு வந்து ஒரு வீடு வழங்கப்பட்டது, அரை ஏக்கர் காணி, அதோட வந்து ஒரு ஒரு ரூம்ஸ் கோலோட சேர்த்து ஒரு கல் வீடு வழங்கப்பட்டது. அந்த கட்டத்தில் எங்களோட குடும்பம் சரியான ஒரு வறுமை கொண்டிருந்த குடும்பம். அது ஒரு சின்ன ஒரு இலகுவான ஒரு லைஃப் இல்லை அந்த லைஃப். அந்த லைஃப்பில் இருந்து எங்களோட என் அம்மா, அதே மாதிரி என்னுடைய அப்பா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு நிமிஷம், ஓகே, என்னுடைய அம்மா என்னுடைய அப்பா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. இவங்களோட இந்த ஹெல்ப்பின் அடிப்படையில் தான் ஓகே இவங்கள இந்த ஹெல்ப்பின் அடிப்படையில் தான் அவங்க வந்து அந்த டைமில் அம்மா அப்பா வந்து வேலைக்கு போவேன். நம்ம எங்களோட குடும்ப நிலம் எப்படின்னு சொல்லி இருந்துச்சுன்னா, அம்மா அப்பாவும் வேலைக்கு போய் அன்றைக்கு வந்து கேஷ் கொண்டாந்தா தான், அப்பா அன்றைக்கு வந்து கேஷை கொண்டாந்து வந்தால் தான் எங்களுக்கான மூணு நேரம், அதாவது அன்றையான இரவு, அதற்கு அடுத்த நாள் காலை, அடுத்த நாள் மதியம், இப்படியான ஒரு உணவு தேவைப்பாடு தான் அந்த டைமில் இருந்தது. எங்களோட அம்மா வந்து அந்த டைமில் நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டு மூன்றாம் ஆண்டு காலப்பகுதிகளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே சொல்லும்போது கொஞ்சம் அதெல்லாம் ரிமைண்ட் பண்ணும்போது நல்லா இருக்குது இல்லையா, அந்த லைஃப்பை ரிமைண்ட் பண்ணும்போது. நான் இதே சொல்கிறேன்னு சொன்னால் இந்த என்னுடைய இந்த க்ரோவிங் ஸ்டோரி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, ஸோ நான் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களோட அம்மா அப்பா அம்மா வந்து நூறுரூவா அப்போக்கி வந்து சம்பளம் நாங்கள் நூறுரூவாயோ நூற்றி ஐம்பது நினைக்கிறேன் அப்போக்கு அம்மாவுக்கு. அப்பாவுக்கு வந்து எண்ணூறுரூவா சம்பளம். அந்த சம்பளத்துக்கு தான் அம்மா தோட்ட வேலைக்கு போவா. தோ பக்கத்தில் புதுக்குளத்தில் வந்து எங்களோட அண்ணா ஒரு ஆள் இருந்தால் அவருக்கு அம்மா தோட்ட வேலைக்கு போவோம். அதே மாதிரி அப்பாவும் வந்து மேசன் வேலை, மேசனுக்கு லேபராக தான் வேலைக்கு போவினோம். அந்த டைமில் வந்து நாங்கள் அஞ்சு பேர், அண்ணா, நான், தம்பி, தங்கச்சி ரெண்டு பேர். எங்களை அஞ்சு பேரையும் வந்து நல்லாவே பார்த்து கொண்டுச்சினோம். தேவையான, அதாவது ஃபைனான்ஷியலாக எவ்வளோ முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கான எல்லா நிதி உதவிகள், கேஷாக இருக்கலாம், அதே மாதிரி சாப்பாடு, ஸ்டடீஸுக்கான சப்போர்ட். எந்த டைம்லேயுமே ஸ்டடீஸை ஸ்டாப் பண்ண சொல்லி சொல்லலை யாருமே. ஸோ அதில் நான் அப்படி தான் படித்தேன் நான். ஸோ அந்த டைமில் எனக்கு ஸ்கூலில் நிறைய சப்போர்ட் கிடைச்சது. ஸ்கூலால் வந்து மிக முக்கியமான ஒரு சப்போர்ட், நிறைய சப்போர்ட். அதில் மிக முக்கியமாக நான் சொல்ல வேண்டிய இன்னொரு விடயம் வந்து ஜூவனால் ஒரு அறிமுகப்படுத்தப்பட்ட இழந்த கல்வி திட்டம். நான் நினைக்கிறேன் அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில் இருந்திருந்தால் பெரும்பாலான ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இலங்கையில் யுத்தம் முடிவடைந்த அந்த சமாதான காலப்பகுதி வரைக்கும் வந்து ஜூன் அரசாங்கத்தில் வந்து உலர் உணவு திட்டமும் இழந்த கல்வி திட்டமும் ஒரு கல்வி திட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆஃப்டர் ஸ்கூல் வந்து அங்கே கிளாஸஸ் எல்லாம் வைப்பினோம். ஸோ அதான் இந்த ஸ்டார்டிங்கான எடுகேஷன் பார்ட். ரெண்டாவது வந்து இது இந்த இந்த சுச்சுவேஷன் முடிஞ்சதுக்கு பிறகு இதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட நான் என்னுடைய <clears throat> ஸ்டடீஸை கண்டினியூ பண்ணக்க எனக்கு ஸ்காலர்ஷிப் எழுதி நான் போயிட்டுது. ஏஜ் வந்து அப்போக்கு நாங்கள் ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு லைக் அந்த இயரில் தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஆறில் வந்து இடம்பெயர்ந்ததால் எங்களுக்கு ஒரு வருஷம் ஸ்டடீஸ் வந்து பேக் பண்ணிட்டோம். ஸோ கிரேட் ஒன் சேரும் போதே எனக்கு ஏஜ் வந்து ஒன் ஒரு ஏஜ் வந்து கூட பார்த்து நான் இருந்தேன். அப்போ எனக்கு ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் எழுதி நான் போயிட்டேன் அந்த டைமில். ஸோ என்ன நான் மட்டும் இல்லை, அந்த தொண்ணூற்றி அந்த எங்களோட ஏஜில் இருந்தாக்கள் எல்லாருமே வந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஓ லெவல் எழுதினாக்களில் வந்து அரைவாசி பேருக்கு ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் எழுதல சுச்சுவேஷனாக இருந்தது. ஸோ ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் எழுதலாம். ஆனால் எங்களுடைய ஸ்கூலில் படிப்பிச்ச எல்லா டீச்சர்ஸுமே வந்து எல்லாம் பெரிய நிறைய சப்போர்ட் பண்ணாங்க, நிறைய சப்போர்ட்டிங் அது லைக் அவங்கள பிலீவ் பண்ணாங்க, எவ்வளோ முடியும் முடியும் செய்யலும் உங்களுக்குன்னு சொல்லி. நாங்கள் படித்த ஸ்கூலில் வந்து அந்த டைமில் எனக்கு அவர் சரியாக நம்பர்ஸ் ஞாபகம் இல்லை, நூற்றி ஐம்பதுக்கு குறைவாக தான் நாளைக்கு நூற்றி முப்பத்தி எட்டு பேர் ஏதோ தான் மொத்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எங்களோட சுந்தரபுரம் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை. எங்களோட வீட்டை சுந்தரபுரம் படிவம் ஒன்றில் இருந்து படிவம் ரெண்டில் இருந்து மீள்குடி திட்ட யூனிட்டில் இருந்து நாங்கள் நடந்து தான் போவோம். நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க எனக்கு. அப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று இருந்துச்சு. இது லைக் எங்கள்கிட்ட பெரிய ஒரு ஃப்ரெண்ட்ஸ் செட்டுன்றதுக்கு இல்லை, எங்களுடைய ஸ்கூலில் கிளாஸ்மேட் ஒரு நாற்பத்தி நாலு பேர் இருந்தாங்க. எல்லாருமே நல்ல ஃப்ரெண்ட்லி. இது வரைக்கும் அந்த two thousand eight batch O level batch மாதிரி ஒரு பேட்ச் இல்லைன்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. என்ன சொன்னால் அவ்வளவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் லைக் இந்த ஃப்ரெண்ட்ஸ்னு. ஸோ ஸோ இந்த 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 பிள்ளையார் சிலையை பாருங்கள். இந்த பிள்ளையார் சிலைக்கு பின்னுக்கு ஒரு ஸ்டோரி ஒன்று இருக்குது. நான் அதையும் சொல்கிறேன். இது இதில் வா என்ன என்ன ஸ்டோரிஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லுவேன் கட்டாயம். ஸோ then அப்போ அந்த டைமில் தான் நான் என்னுடைய A level O level exam நான் எழுதினேன். ஸோ ஓ லெவலுக்கு வரைக்கும் நீங்கள் பிலீவ் பண்ணலாம் ஷுவர், நான் எந்த ஒரு கிளாஸுக்குமே போகவே இல்லை. ஸ்கூலில் நடந்த ஸ்டடீஸுக்கு மட்டும்தான் போடணும். ஸ்கூலில் எங்களோட டீச்சர்ஸ் ஆகலாம், அப்போக்கு இருந்த டீச்சர்ஸ் ஆகலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு சப்போர்ட் பண்ணாங்க. நிறைய பேர் லைக் நிறைய சார் ஆகலாம், அவங்களோட பேரெல்லாம் எவ்வளோ பெரிய பேரை சொல்கிறது, பேர் சொன்னாரோ அந்த பேரை சொல்லலாம் போயிடுற சுச்சுவேஷன் வந்துடும். ஓ லெவல் வரைக்கும் சுந்தரபுரம் அரசினர் தமிழ்கலவன் பாடசாலையில் எனக்கு படிப்பிச அவ்வளோ டீச்சர் ஆகலாம். இவன் சஜி டீச்சராக இருக்கலாம், ஜெய கௌரி டீச்சராக இருக்கலாம், சுபாஸ்கரன் சேர் இருக்கிறார், அதுக்கப்புறம் எங்களோட பிரின்ஸிபல், அதுக்கப்புறம் எங்களோட ஜெபனேசன் சேருன்னு சொல்லுவோம். இப்படி நிறைய ஆட்கள் like P T sir, Tamil Tamil sir இருந்துச்சுன்னா, சிவகரன் சேர் இருந்துச்சுன்னா. ஸோ இது இவங்க மட்டும் இல்லை, நிறைய டீச்சர் ஆகலாம். அதுக்கப்புறம் எங்களோட ஸ்பெஷலாக என்னுடைய அம்மா, இன்னொரு அம்மான்னு சொல்கிறேன் நான், நான் என்னுடைய பிரின்ஸிபல், அப்போ இருந்த எங்களோட பிரின்ஸிபல் அவவும் வந்து எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணிச்சினோம். உங்களுக்கு தெரியுமா, நான் வந்து அஹ், ரெண்டு தரம் ஸ்கூலை ஸ்டாப் பண்ண பார்த்தேன் நான். அதாவது ஏ லெவல் ஓ லெவல் படிச்சு கிரேட் டென் படிக்கும்போது ஒரு ஸ்கூலை ஸ்டாப் பண்ணான். அதே மாதிரி கிரேட் லெவன் படிப்பிச்சு கொண்டு படிச்சு கொண்டிருக்கே ஸ்கூலை ஸ்டாப் பண்ணான். எல்லாருக்கும் நார்மலாக அந்த ஸ்கூலில் வர பிரச்சனைகள் தான். அஹ் இந்த பிரச்சனைகள் நான் ஸ்கூலை ஸ்டாப் பண்ணான். பட் அந்த டைமில் கூட நாங்கள் ஸ்கூல் அப்பே ஸ்கூலை ஸ்டாப் பண்ணோம்னு சொன்னால் எங்கள் டீச்சர் சேராக்கள் என்ன செய்யணும், வீட்டை வந்துடுவினோம். ஒரு டூ டேஸ் நாங்கள் ஸ்கூலுக்கு போவேன்னு சொன்னால் சேராக்கள் அவைல் அப்போக்கே சேராக்கள் சைக்கிளாக மாற. நான் நினைக்கிறேன் எங்களோட சுபாஸ்கரன் சார் வந்து அப்போக்கே சைக்கிளாக வாரவர். அது அப்புறம் தான் அவர் பைக் வாங்கினவர். பைக் சைக்கிளில் ஸ்கூலில் இருந்து எங்களோட வீட்டை வந்து என்ன பைக் சைக்கிளை பின்னுக்கு இருக்க வச்சு கூட்டிக் கொண்டு போவினோம். ஸோ சரியான குழப்படி, நாங்கள் நல்ல பிள்ளையார் எதுவுமே இருக்கிற ஸ்கூல் படிக்க அப்படி அப்படி இருந்த சுச்சுவேஷனில். ஸோ then after that என்ன செஞ்சோம்னு சொன்னால் நாங்கள் O level exam, so O level exam எழுதுறதுக்கு முன்னே கூட நான் ஒரு ஒரு ஃபோர் ஓ சிக்ஸ் மந்த்துக்கு முதல் நான் என்னுடைய ஸ்டடீஸை வந்து இடையில ஸ்டாப் பண்ண பார்த்தேன். நான் ஸ்டாப் பண்ண பார்க்குற அந்த சுச்சுவேஷனில் பிரின்ஸிபல் ஸ்போ எங்களோட பிடி சார், அதே மாதிரி வந்து என்னுடைய வரலாறு சார் வந்து ஒரு சுபாஸ்கரன் சார், இவங்க எல்லாருமே வந்து அஹ், எங்களை என்னை வந்து திருப்பி கூட்டிக் கொண்டு போடிச்சு. நம்ம நீ வரணும் வந்து படிக்கணும்னு சொல்லி விவசாய அக்ரிகல்ச்சர் படிப்பிச்ச சார் இவையெல்லாம். ஸோ அங்கே ஏ லெவல் ஓ லெவலை முடிச்சுட்டு ஓ லெவலில் வந்து நான் இந்த பெரிய நல்ல ரிசல்ட்ஸ் எல்லாமே நான் வேற இல்லை. லைக் ஏ லெவல் படிக்கல, நல்ல ஒரு டீசெண்டான ரிசல்ட்ஸ், ஆனால் பெஸ்ட் ரிசல்ட்ஸ்ன்றதுக்கு இல்லை. ஆனால் எனக்கு வந்து அந்த டைமில் நல்லா மேக்ஸ் செய்யலை. எனக்கு திடீர்னு என்ன தெரியல, எங்களோட அண்ணாவும் எங்கள் அண்ணா நல்லா மேக்ஸ் செய்வான். அவன் வந்து லைக் நீங்கள் ஒரு கால்குலேட்டர் எதுவுமே தேவையில்லை, நீங்கள் இப்பயும் எவ்வளோ கணக்கு சொன்னாலும் அப்படியே மெமரிஸில் கவுண்ட் பண்ணி சொல்லுவான். ஸோ அதாலேயோ தெரியாது, நானும் எவ்வளோ மேக்ஸ் செய்யக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஸோ மேக்ஸால் நிறைய குயிஸ் போட்டிக்கு போய் எல்லாம் வின் பண்ண ஸ்டார்ட் பண்ண கிரேட் டென்னுக்கெல்லாம் பிறகு தென் சப்போர்ட்டிங் ஓ லெவல் படித்து கொண்டு இருக்கேன். இந்த நான் ஏற்கனவே சொன்னதான் இந்த பிள்ளையார், இவருடைய ஸ்டோரி என்னன்னு சொன்னால், இந்த பிள்ளையார் நான் எங்கே வாங்கினேன்டா, இங்கே முன்னேச்சரம் முன்னேச்சரத்தில் வந்து அஹ், முன்னேச்சரம் கோவிலில் வந்து இந்த பிள்ளையார் வாங்கினது. இது உண்மையாகவே நான் வாங்கலை, நான் காசு கொடுத்து வாங்கலை. இதை வாங்கி தந்தது யாருன்னு சொன்னால் என் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க ரெண்டு பேரும் அஹ், இல்லைன்னு சொன்னால் உண்மையாகவே நான் என்னுடைய ஸ்டடீஸில் வந்து இன்னொரு லெவலுக்கு போயிருக்கலுமாண்டு இல்லை. அஹ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓ ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நினைக்கிறேன், என்னுடைய ஓ ஏ லெவல் எக்ஸாமுக்கு முதல் வந்து அஹ் என் ஃப்ரெண்ட் படியங்கள் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் ஒரு முன்னேற்றம் ட்ரிப் போனாங்க. அந்த எக்ஸாமுக்கு முதல் ஒரு ஃபோர் ஓ ஃபைவ் மந்த்ஸ் இருக்க ட்ரிப் ஒன்று போனாங்க கோயிலுக்கு போகணும்னு சொல்லி. அப்போக்கே இளங்கீரன், அஹ் அதே பிறகு ஜோ ஜோகேஷ் அவன் ரெண்டு பேரும் தான் வந்து எனக்கு இதை வாங்கி தந்தவங்க. அஹ் அவங்களோட காசுல தான். அந்த டைமில் அவங்க தான் நிறைய எனக்கு ஃபண்டெல்லாம் சப்போர்ட் பண்ணுறது, கிளாஸ் முடிச்சுட்டு வரும்போது சாப்பாடு வாங்கி தரது, அதே மாதிரி சில நேரம் ஸ்பெஷல் டேஸுக்கு வந்து உடுப்படுத்தி தருவாங்க. அதுக்கு பிறகு அஹ் எல்லாமே எல்லா சப்போர்ட்டுமே அவங்க ரெண்டு பேரும் தான், இளங்கீரனும் அஹ் ஜோயந்திரனும். ஸோ அவங்களோட இதில் தான் இந்த பிள்ளையார். அப்போ இந்த ஏ லெவல் ஓ லெவல் முடிச்சதுக்கு பிறகு நான் ஓ லெவல் முடிச்சுட்டு ஓ லெவல் எக்ஸாம் எழுதினதுக்கு பிறகு நான் என்ன செஞ்சேன்னு சொன்னால் இதுக்கு போயிட்டேன், ஒர்க்குக்கு போயிட்டேன். ஒர்க் என்ன ஒர்க் தெரியுமா? அஹ் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கடைசியில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் வந்து வவுனியாவில் வந்து மெனிக் பாம்புன்ற வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. மெனிக் பாம்பில் தான் வந்து இந்த இடம்பெயர்ந்து வந்தாங்களா சொல்றது, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார் இந்த மாவட்டங்கள்லேருந்து இடம்பெயர்ந்து வந்த ஆட்கள், அகதிகளாக வந்த ஆட்கள், அதாவது சண்டை யுத்தத்தால் வந்து இடம்பெயர்ந்து வந்த சொந்தங்களுக்கு வந்து கூடாரங்களெல்லாம் அடைச்சி கொடுத்துக்கணும். அந்த கூடாரங்களை அடைக்கிறதுக்கான வேலை, அதே மாதிரி மேசன் வேலைக்கு தான் நான் போடணும். சரியா? ஸோ எல்லா வேலையுமே செஞ்சுருக்கேன் நான். என்னுடைய கிரேட் லெவன் கிரேட் செவன் படிக்க நான் ஸ்டார்ட் பண்ணப்பட்டேன். என்னோட முதலாவது சம்பளம் வந்து நூற்றி நாற்பத்தி எட்டு ரூபா. எங்களுக்கு தெரியும் இந்த இதில் சிதம் இது I think மணிப்புரத்துக்கு கொஞ்சம் பாஸ் பண்ணி வரைக்கும் ஒரு வீடு ஒன்று இருக்குது. அங்கே தான் வெங்காயம் வெட்ட போனேன். வெங்காயம் விளைஞ்ச வெங்காயத்தை கத்தியால் வெட்டி எடுக்கிறது. அப்போ நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா என்னோட முதலாவது சம்பளம். அதுக்கு பிறகு சின்ன சின்ன வேலைகள் இது எல்லாமே நான் செஞ்சேன். நான் நான் எதுவுமே செய்யாமல் இல்லை. அதுக்கு பிறகு தோட்டத்தில் கீரை போட்டு கீரை விற்றேன். நான் கீரையெல்லாம் விற்று ஏர்ன் பண்ணித்தான் அது ஒரு நாளைக்கு அஞ்சூறுரூவா வரும். ரோட்டு ரோட்டாக கொண்டு போய் கீரையெல்லாம் கத்தி கத்தி விற்பேன். இதெல்லாம் செஞ்சேன். இதுக்கு பிறகு நான் என்ன செஞ்சேன்னு சொன்னால், என்னுடைய லைஃப்பில் அடுத்த ஒரு மிக முக்கியமான ஒரு கட்டம் வந்தது, ஏ லெவல் படிக்கணும்னு. அப்போ ஏ லெவலுக்கு அந்த டைமில் வந்து கிளாஸஸ் எல்லாம் டவுனுக்கு தான் போகணும், வவுனியா டவுனுக்கு போகணும். சுந்தரபுரத்துலேருந்து வவுனியா டவுன் அரௌண்ட் பதிமூன்று பன்னெண்டு பதிமூணு கிலோமீட்டர்ஸ். ஸ்கூல் வந்து புதுக்குளம் மகாவித்யாலய ஸ்கூலுக்கு சேர்ந்தேன். ஏன்னா நான் படித்த சுந்தரபுரம் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை, ஆத்தாக்கா பாடசாலையில் வந்து இது இல்லை, என்னது ஏ லெவல் ஃபெசிலிட்டிஸ் இல்லை. அப்போ அங்கே வந்து ஓ லெவலுக்கு பிறகு நான் வந்து ஏ லெவலுக்கு சுந்தர புதுக்குளம் மகாவித்யாலயம் போனேன். ஸ்டார்டிங்கில் தெரியும் நான் பழைய சீனியர்ஸை, புதுக்குளத்தில் இருக்கிற பழைய சீனியர்ஸ் எல்லாம் ட்ராக் பண்ணாங்க. அடிபிடிப்பட்டு கேஸ் எல்லாம் வந்து பிரின்ஸிபல்கிட்ட எல்லாம் போய் அதெல்லாம் பிறகு ஒரு first time second time exam வரும்போது நல்லா ஸ்கோர் பண்ண வலிக்கிட்டோன்னா அங்கே இருக்கிற எல்லாருமே வந்து நிறைய சப்போர்ட் பண்ண வலிக்கிட்டாங்க. சீனியர் அண்ணாக்கள் அவங்க யார் யார் சண்டை பிடிச்சாங்களோ அடிபட்டமோ அவங்க எல்லாமே நிறைய சப்போர்ட் பண்ண வலிக்கிட்டாங்க. அது பிறகு அங்கே இந்த ஃப்ரெண்ட்ஸ் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. எங்களோட பேட்சில் பதினாலு பேர் இருந்தாங்க. நாங்கள் பதினாலு பேரும் நல்ல திக்காக நல்ல சப்போர்ட், ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் சப்போர்ட் எல்லாமே செஞ்சோம். ஸோ எங்களுக்கு முன்னுக்கு ஸ்டடீஸ் பண்ணது எங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏ லெவல் எழுதின அண்ணாக்கள் நாலு பேர் எழுதினாங்க எக்ஸாம்ஸ். ஸோ இந்த நாலு பேரும் தான் உண்மையாகவே எங்களுக்கு மோட்டிவேஷன், ஸ்பெஷலாக எனக்கு மோட்டிவேஷன் அவங்க தான் இருந்தாங்க. அது எதுவுமே இதில் சொல்கிறதுக்கு சொல்லாமல் இருக்கிறதுக்கு இல்லை. அந்த அண்ணாக்கள்கிட்ட ஃபுல் மோட்டிவேஷனால தான் நான் என்ன செஞ்சேன்னு சொன்னால் என்னுடைய ஸ்டடீஸில் கன்சிடர் பண்ண வரைக்கும் தான். ஏன்னா அவங்க எப்படி படித்தாங்களோ நாலு பேரும் படித்து நாலு பேருமே கேம்பஸுக்கு போயிட்டாங்க. அப்போ அது வந்து நூறு வீதம் ஏ லெவல் சித்தி அடைஞ்ச இயர் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு புதுக்குளம் மகாவித்தியாலயம் கொமர்ஸ் ஸ்ட்ரீமில் அந்த நாலு அண்ணாக்களும் வந்து எங்கள் யூனிவர்சிட்டி போனதுக்கு பிறகு நூறு வீதம் யூனிவர்சிட்டிக்கு அனுப்பின ஒரு ஸ்கூல்னு சொன்னால் அது புதுக்குளம் மகாவித்தியாலயம். அப்போ இருந்த அதிபர் வந்து திரு அமுதலிங்கம் சார். ஸோ சாருக்கும் thanks சொல்லணும். சாரும் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணினவர். அப்போ இந்த சப்போர்ட்டுக்கு அடுத்ததான் அப்போ இது முடிஞ்சதுக்கு பிறகு நான் என்ன செஞ்சேன்னு சொன்னால் என்னுடைய ஸ்டடீஸில் ஏ லெவலில் ஸ்டார்ட் பண்ண வழி கிடைக்க ஸ்கூலுக்கு தான் போய் கொண்டு தான் கிளாஸஸ் போவே இல்லை. அந்த டைமில் தான் எனக்கு ஒரு என்ன சொல்கிறது, கடவுள் கடவுள் ஹெல்ப் பண்ணுவார்னு சொல்லுவாங்க. நம்ம நேராக வந்து ஹெல்ப் பண்ண மாட்டோம், யார் அவரால் அனுப்பி தான் ஹெல்ப் பண்ணினோம்னு. அப்படி எனக்கு அனுப்பின ஒரு மிக முக்கியமான ஒரு ஆள் தானாருன்னு சொன்னால் எங்களுடைய எந்த நான் லைஃப் எல்லாருக்குமே சொல்கிறது, லைக் என்னட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் சொல்கிறது, எல்லாருக்குமே நான் சொல்கிறது, எனக்கு அவரது ஸ்டார்டிங் எந்த கோட்னு சொன்னால் அவர் தான், அவர் தான் எனக்கு கடவுளாக இருந்தாருன்னு சொல்லி லைஃப்பை சேஞ்ச் பண்ணாருன்னு சொல்லி. அதில் மிக நிறைய பேர் எல்லாருமே சேஞ்ச் பண்ணாங்க, நிறைய பேர் சேஞ்ச் பண்ணாங்க. அதில் எவன் எங்களுடைய நிமால் சார் தான் எனக்கு மிக முக்கியமான ஒரு சேஞ்சஸாக வந்தவர். ஸோ நிமால் சாருடைய சப்போர்ட் வந்தோடனே எனக்கு வவுனியால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வீனஸ் காலேஜ்னு ஒன்று இருந்துருச்சு. எங்கள் வைர புளியங்குளம் அந்த ஜங்ஸ்டார் கிரவுண்டுக்கு பாஸ் பண்ணி வரைக்கும் இருக்குது வீனஸ் காலேஜ். ஸோ வீனஸ் காலேஜில் வந்து எனக்கு ஃப்ரீயாக எந்த ஒரு காசுமே எடுக்காமல் ஏ லெவல் கிளாஸஸ் படித்தேன். ஏ லெவலுக்கு எனக்கு அந்த கிளாஸ் டியூஷன் கிளாஸ் எனக்கு படிப்பிச்சாங்க, ஃப்ரீயாக தான் படிப்பேன். நான் எந்த ஒரு காசுமே நான் படித்த அந்த ரெண்டரை வருஷமும் கட்டவே இல்லை. அப்போ நான் காசு கட்டாமல் தான் படிச்சேன். நானும் பின்னுக்கு தான் லேட்டாக தான் போய் ஜாயின் பண்ணேன் கிளாஸ்லையும். அப்பயும் எனக்கு நிமால் சார் நிறைய ஹெல்ப் பண்ணார். அந்த பழைய சிலபஸ் எல்லாத்தையும் எல்லாம் சொல்லி தந்து, எந்த கிளாஸ் எந்த சப்ஜெக்ட் நான் ஃபாலோ பண்ணலையோ அதெல்லாம் எனக்கு சொல்லி தந்து நிறைய ஹெல்ப் பண்ணார். ஸோ அவர்கிட்ட அந்த அவர் அன்றைக்கு அந்த ஃப்ரீயாக வந்து படின்னு சொல்லி சொல்லலைன்னு சொன்னால் சீரியஸாக நான் வந்து படிச்சிருப்பேனான்றது சந்தேகம் தான். நான் வேலையை விட்டுருப்பேன். ஏன்னா ஓ லெவல் எக்ஸாம் எழுதிட்டு நான் எங்களோட அம்மாவோட அம்மாட்டே சொல்லிவிட்டேன், நான் வேலைக்கு போகிறேன், வீட்டில் கஷ்டம், இடையில படிப்பிக்கிறதெல்லாம் கஷ்டம், யூனிவர்சிட்டி போனால் கூட கஷ்டம்னு சொல்லிட்டேன். ஆனால் அப்பையும் அம்மா கட்டாயம் நீ எப்படியாவது படி, நான் உன்னை படிப்பிக்கிறேன்னு சொன்னவா. அதோட அப்பாவும் நல்லா சப்போர்ட் பண்ணிச்சு, எல்லாருமே சப்போர்ட் பண்ண அண்ணா எல்லாம் அண்ணா எல்லாம் வந்து நீ சரி நீ கட்டாயம் படிடான்னு சொல்லி சொல்லிச்சினோம். ஆனால் நிமால் சார் தான் எனக்கு அந்த இதை தந்தார், டியூஷனில் வந்து ஃப்ரீயாக படின்னு சொன்னார். அப்போ அப்படி நான் ஃப்ரீயாக படித்ததுக்கு பிறகு ஃப்ரீயாக படித்ததுக்கு பிறகு நான் ஏ லெவல் எக்ஸாம் எழுதினோம். ஏ லெவல் எக்ஸாம் நல்ல ரிசல்ட்ஸ் வந்துச்சு. திருப்பி ஸ்ரீ ஜெயவர்தனபுர யூனிவர்சிட்டிக்கு என்டர் ஆனேன். இந்த ஏ லெவல் முடித்ததுக்கு பிறகு கேம்பஸுக்குள்ளே போகிறதுக்கு முதல் வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், என்னுடைய பழைய சீனியர்ஸ் அண்ணாக்களை ஃபாலோ பண்ணேன், அவங்க தான் இம்ப்ரெஷனாக இருந்தாங்கன்னு சொல்லி அவங்க என்ன செஞ்சாங்களோ அதையே ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அவங்க வந்து டபிள்யூடி ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ நானும் டபிள்யூடி ஸ்டார்ட் பண்ணேன். நான் என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் ஸ்டார்ட் பண்ணோம், ஜோகநந்தினி சுபாசினின்னு சொல்லி மூணு பேருமே ஜெயப்ரோ யூனிவர்சிட்டிக்கு என்டர் ஆனோம். ஸோ இதுக்கு பிறகு நான் வந்து டபிள்யூடியை கம்ப்ளீட் பண்ண ஏ லெவல் யூனிவர்சிட்டிக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் மூணு பேரும் டபிள்யூடியை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதோட வந்து ஐபிஎஸ்எல் பேங்கிங் எக்ஸாமை நான் கம்ப்ளீட் பண்ணான். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னு சொன்னால் என்னுடைய அந்த ஃபைனல் டச் எங்கே இருக்குன்னு சொல்லி பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. ஸோ ஏழு ஐபிஎஸ்எல்ல நான் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஐபிஎஸ்எல்ல ஃபர்ஸ்ட் லெவலில் கம்ப்ளீட் பண்ணான். அதுக்கு பிறகு எனக்கு சன் சார், ஜெபனேசன் சார், அதே மாதிரி குகதர்சன் சார், இவங்க மூணு பேரும் தான் அந்த என்னுடைய இதுக்கு டபிள்யூடியில் நான் வந்து பாஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் ராயல் டீச்னு சொல்லி இன்ஸ்டியூட் இருந்தது. ராயல் டீச்சில் வந்து எனக்கு லோஜன் அண்ணா, அவர் தான் டைரக்டர் ஆஃப் ராயல் டீச். அவர் எனக்கு என்ன செஞ்சாருன்னு சொன்னால் ஃப்ரீ ஆஃப் எஜுகேஷன். ஸோ எனக்கு இந்த ஃப்ரீ எஜுகேஷன் தான் என்னுடைய லைஃப்பை எல்லா லெவலுக்குமே கொண்டு வந்தேன். நான் ஸ்டடீஸ் பண்ணதில் மெயினாக இருந்தது ஃப்ரீ எஜுகேஷன்ஸ் மெயினாக. ஸோ டபிள்யூடி நான் நாங்கள் ஃப்ரீயாக படித்தேன். நான் எக்ஸாம் ஃபீஸ் மட்டும் தான் பே பண்ணுறது, மற்ற இதையும் பே பண்ணுறதுல எல்லாமே ஃப்ரீயாக வந்துச்சு. இந்த ஃப்ரீயாக இது வந்ததுக்கு பிறகு படித்ததுக்கு பிறகு எனக்கு அடுத்த கட்டமாக நான் வந்தது கிடையாது என்ன வந்து ஸ்ரீ ஜெயவர்தனபுர யூனிவர்சிட்டி கொழும்புல நான் என்ற விஜயராமையில் இருக்குது, அதுக்கு என்றானன்.
அதில் நாலு வருஷம் ஸ்டடீஸை முடிச்சுட்டு கேம்பஸில் நான் ஒழுங்காக படிக்கல. உண்மையாக சொல்ல போனால் கேம்பஸில் க ஒழுங்காக படிக்கலன்னு சொன்னால் மெயின் ரீசன் நான் இங்கிலீஷ் சரியான கஷ்டப்பட்டேன். டிகிரி கம்ப்ளீட் பண்ணேன், ஆனால் இங்கிலீஷ் சரியாக கஷ்டப்பட்டேன். First one year two years வந்து எனக்கு சரியான கஷ்டமாக இருந்துச்சு. ஈவன் எனக்கு இங்கிலீஷ் சரியாகவே தெரியாது. நான் தெரியும் நாங்கள் சுந்தரபுரம் ஒரு சின்ன ஒரு கிராமத்துலேருந்து யூனிவர்சிட்டிக்குள்ளே போய் இங்கிலீஷ் கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதுக்கு பிறகு தான் நான் பிக்கப் பண்ணேன். அப்போக்கு எனக்கு நிறைய பேர் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. லைக் சில பேர் எனக்கு சொல்ல முடியாத சுச்சுவேஷனில், பட் அவங்க எல்லாமே எவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களோட சப்போர்ட் எவ்வளோ ப்ராப்ளம் வரைக்கும் எனக்கு பேக் போனாக இருந்தாங்க நிறைய பேர் இருந்துச்சு நான் இருந்தவா. அவங்க எல்லாருக்குமே வந்து thanks சொல்லணும் இந்த டைமில் நான். ஸோ அதுக்கு பிறகு டிகிரி முடித்ததுக்கு பிறகு டிகிரி முடிக்க வந்து நான் சிஎம்ஏ அதே மாதிரி வந்து சார்ட்டர்டில் இன்டர் முடித்தேன். சிஎம்ஏ முடி சிஎம்ஏ கம்ப்ளீட் பண்ணேன். இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த <clears throat> double எயிட்லேயே லைஃப் மெம்பர்ஷிப்புக்கான அப்ளிகேஷன் எடுத்தேன். நான் இந்த தேர்ட் இயர் டிகிரி கேம்பஸ் போய்க்கொண்டு தேர்ட் இயர் ஸ்டார்ட் பண்ணும்போதே வேலைக்கு போக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு டிகிரி வந்து ஜென்ரல் டிகிரி தான் வரும், ஸ்பெஷல் வரான்னு தெரியும். ஐ மீன் கிளாஸஸ் வராது, அப்பர் லோவர் கிளாஸஸ் வராதுன்னு தெரியும். என்னால் ஸ்டார்டிங்கில் ரெண்டு அரியர்ஸ் இருந்தது. அப்போ அதால் எனக்கு கிடைக்கலன்னு சொன்னால் நான் உடனே வேலைக்கு வலிக்கிட்டேன். ஸோ தேர்ட் இயர் வரும்போது வேலைக்கு போனான். ஃபோர்த் இயரில் வந்து டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துட்டேன். இப்போ என் ஒர்க் ஸ்டார்ட்டில் வந்து நான் எடுத்த சம்பளம் வந்து நாற்பதாயிரம் ரூபா. ஸோ நாற்பதாயிரம் சம்பளம் எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு நான் ஏ லெவல் இந்த டிகிரி முடித்ததுக்கு பிறகு நான் இன்னொரு கம்பெனிக்கு ஸ்டார்ட் பண்ணேன். அது பிக் கம்பெனி. அது அங்கே வந்து லைஃப் சேஞ்ச் ஆச்சு, இன்னும் நிறைய லைஃப் சேஞ்ச் ஆச்சு. ஒரு ரெண்டரை மூன்றரை வருஷம் நான் அந்த கம்பெனிலே இருந்தேன்னா எனக்கு அப்போக்கே வந்து நான் லீவ் பண்ணும்போது என் சேலரி வந்து டூ தௌசண்ட் நைன்டீன் நினைக்கிறேன். என்னோட சேலரி வந்து seventy five plus ten eighty five thousand salaries. அதுக்கு பிறகு சின்ன ஒரு சர்க்கிள் வந்தது எனக்கு. இந்த பாம்பிளஸ் ஈஸ்டர் பாம்பிளஸால் வந்து சின்ன பிரச்சனைகள். ஈஸ்டர் பாம்பிளஸால் வந்து எய்ம்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணலாம் போயிட்டுது. ஸோ இன்னொரு கம்பெனிக்கு சேஞ்ச் பண்ணலாம் போயிட்டுது. ஆனால் இந்த கம்பெனியில் ஒர்க்கை விட்டேன். ஸோ ஒரு சிக்ஸ் லைக் த்ரீ மந்த்ஸ் நினைக்கிறேன் ஒர்க் இல்லாமல் இருந்தேன் நான். அதுக்கு பிறகு ஒரு ஆடிட் ஃபர்மில் சும்மா டெம்பரரியாக ஒர்க் பண்ணிக்கொண்டு ப்ளஸ் நான் ஒர்க் தேடினேன். அதுக்கப்புறம் மல்டிலெக் கம்பெனியில் வந்து எனக்கு ஒர்க் கிடைச்சிது. ஸோ மல்டிலெக்கில் நான் வந்து அக்கௌண்டனாக இருந்து ட்ரை பண்ணான். அந்த சந்தர்ப்பத்தில் கட்டாருக்கு ஒர்க்கு போவோம்னு சொல்லி வேடிக்கிட்டு கட்டாருக்கு வலிக்கிட்டு எல்லாமே ஓகே ஆகிட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நினைக்கிறேன். அந்த டைமில் உங்களுக்கு தெரியும் கோவிட் வந்தோன்னா கோவிட்டால் வந்து எனக்கு ஒர்க்குக்கு போவேலா சுச்சுவேஷன் வந்துட்டு. அப்போ ஒர்க்குக்கு போவேலா சுச்சுவேஷன் வந்தோடனே இந்த மல்டிலேக்கில் செஞ்ச வேலையும் விட்டாச்சு, ஒர்க்கு கட்டாருக்கும் போவேலாம் போயிட்டு இன் இப்படி இருக்கிற சந்தர்ப்பம் எனக்கு என்ன ஆச்சுன்னா சிக்ஸ் மந்த்துக்கு நான் வேலை இல்லாமல் தான் இருந்தேன். ஸோ யோசிச்சு பாருங்கள், ஒரு க்ரோவிங் லெவலில் வந்து திருப்பி டவுன் போய் திருப்பி க்ரோவிங் திருப்பி டவுன். அப்போ இந்த சுச்சுவேஷன் இருக்க எனக்கு லைக் லைஃபே வேணும்னு சொல்லி வேணாம். அந்த டைமில் லைஃப்பில் இன்னொரு சேஞ்சஸ் வந்துச்சு. லைஃப்பில் செகண்ட் பார்ட்னர் வந்தாங்க. ஸோ அவங்களோட லைஃப் அவங்க லைஃபுக்கு வந்ததுக்கு பிறகு நல்ல ஒரு மோட்டிவேஷன். சி அவள் அவங்க வந்து எனக்கு நிறைய மோட்டிவேஷன் லைஃப்பில் எவ்வளோ தந்துருக்குறாங்க.
நான் வேலை செய்ய எங்களோட வெட்டிங் முடி செய்யும்போது ஃபிக்ஸ் பண்ணும்போது அல்லது வெட்டிங் நடக்கிறதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யும் வரைக்கும் எனக்கு வந்து ஒர்க் இல்லை. ஆனால் அவள் வந்து ட்ரஸ்ட் பண்ண தெரியும், அவள் நாங்கள் எப்படி ஒர்க் இப்படி செஞ்சுருக்கிறேன்னு எல்லா ஹிஸ்ட்ரியுமே தெரியும். ஸோ அதால் அவள் சொன்னால் சூறாக ஒர்க் கிடைக்கும், அது எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் வெட்டிங் செஞ்சு கொள்ளலாம்னு சொல்லி ஸோ வெட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணோம். வெட்டிங் செஞ்சோம். ஆஃப்டர் வெட்டிங் ஆஃப்டர் ரெஜிஸ்ட்ரேஷன் எனக்கு வந்து ஒர்க் கிடைச்சிது. டிபி ஜெயசிங்க குரூப் ஆஃப் கம்பெனியில் வந்து அக்கௌண்ட்ஸ் நான் போனேன். ஸோ அங்கே அக்கௌண்டன்ட் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணதுக்கு பிறகு அதே சந்தர்ப்பத்தில் வந்து உங்களுக்கு தெரியும் திருநங்கா திருப்பியும் ஒரு லைஃப் ஒரு க்ரோவிங், நல்ல ஒரு க்ரோவிங் வந்துச்சு. அப்போ கிளாஸஸ் நான் இதில் தேர்ட்டின் ஃபோர்டீன் இயர்ஸ் வந்து பார்ட் டைமாக கிளாஸஸ் ஏ லெவலுக்கு கிளாஸஸ் எடுத்துக்கொண்டேன். ஏ லெவல் டபுள் ஏடி ஐபிஎஸ்ல படிக்கிறார்கள் இவங்க எல்லாருக்குமே நான் கிளாஸஸ் எடுத்துக்கொண்டிருந்தேன். அப்போ இந்த கிளாஸஸ் சுச்சுவேஷன் எல்லாம் வந்து கொண்டிருக்க சடனாக எனக்கு என்னாச்சுன்னு எங்களோட லைஃப்பில் இன்னொரு சேஞ்சஸ் வந்துச்சு. இது இந்த ஸ்ரீலங்காவில் தெரியும் உங்களுக்கு எக்கனாமிக்கல் கிராஷஸ் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இந்த எக்கனாமிக்கல் கிராஷஸ் ஸ்டார்ட் ஆன பிறகு எனக்கு அங்கே ஸ்ரீலங்காவில் இருக்கிற சுச்சுவேஷன் அண்ட் பெரிய ஒரு பிரச்சனை வந்து அப்போ எனக்கு பாபாவும் எங்களுடைய என்னுடைய சூப்பர் ஹீரோ வந்து கிடைச்சார். அவர் கிடைச்சதுக்கு பிறகு லைக் எக்ஸ்பென்சிவ் மேனேஜ் பண்ணுறது எல்லாமே சரியான கஷ்டமாக போயிட்டுது. ஸோ அதால் ஒர்க்கை விட்டுட்டு நான் என்னுடைய லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அப்ரோட் வந்தேன். அப்ரோட் வந்ததுக்கு பிறகு ஒரு ஒன் இயர் தெரியும் சரியான கஷ்டப்பட்டு ஒர்க் எடுக்கிறது கஷ்டம் அதெல்லாம் நடந்துச்சு. இப்போ டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் ஆகிட்டுது. இந்த டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸுக்கு பிறகு லைஃப்பில் மிக முக்கியமான ஒரு ரேஞ்சுக்கு நான் வந்திருக்கிறேன். அதான் என்னென்னு சொன்னால் நான் ஓனாக என்னுடைய நியூ காரை வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன். இதுதான் அந்த ஹாப்பினஸ். இந்த ஹாப்பினஸ் என்னென்னு சொன்னால் நான் ஓனாக என்னுடைய நியூ கார் வாங்கியிருக்கிறேன். ஸோ இந்த கார் வாங்குறது நிறைய ஆட்களுக்கு வந்து டசன்ட் மேட்டர், அது ஒரு சின்ன ஒரு விஷயமா இருக்கும். வீட்டில் சரியான வறுமையில இருந்த ஒரு கிராமத்தில் இருந்து லைக் ஒரு மீள் குடியேற்ற திட்ட கிராமம், அகதியாக சொந்த ஊர்லேருந்து வவுனியாக்கு அகதியாக வந்து ஒரு வீட்டில் இருந்து ஒரு வீட்டுக்கு லைக் வறுமைக்கோட்டில் இருந்த ஒரு வீட்டில் அல்லது நடுத்தர வருமானத்துக்கு கீழே இருக்கிற வீட்டில் இருந்த ஒரு ஃபேமிலி இருந்து வந்து முதலாவது ஒரு கிராஜுவேஷன்ஸ், அதுக்கு பிறகு அப்ரோட்டில் வேலை, அப்ரோட்டில் வேலை செய்யும் போது சொந்தமாக ஒரு கார், அதுவும் like nice car I think நினைக்கிறேன் இல்லாமல் இல்லையா, டோக்கியோ டொயாட்டோ கார், டொயாட்டோவில் பாருங்கள் லைக் நைஸ் கார் உண்டு. ஓகே, இது பேக் சைட். ஸோ இந்த கார் லைக் நான் இது இது ஒரு சின்ன ஒரு விஷயமா இருக்கும், எல்லாருக்குமே ஒரு சின்ன ஒரு விஷயம்தான். இருந்தாலும் லைஃப்பில் பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் இது. லைஃப்பில் நான் மூணு அச்சீவ்மெண்ட் வச்சுருந்தேன். இந்த நேரத்தில் நான் மிக முக்கியமான ஒரு ஆளுன்ற ஒரு சொன்ன எனக்கு சொன்ன ஒரு விடயம், என்னுடைய எபனேசன் சார் எனக்கு ஒரு விஷயம் சொன்னவர். லைஃப்பில் நீங்கள் ஃபுல்ஃபில் ஆகணும்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு மூன்று விடயம் உங்கள்கிட்ட இருக்குமா இருந்தால் நீங்கள் லைஃப்பில் ஃபுல்ஃபில் ஆவீங்க. அதில் முதலாவது ஒரு விடயம்தான் உங்களோட வருமானம், உங்களுக்கான சொந்த வருமானம் உங்களோட கையில் இருக்கணும் முதலாவது. ரெண்டாவது உங்களுக்குன்ற ஒரு வாகனம், அது சைக்கிளாக இருக்கலாம், மோட்டார் பைக்காக இருக்கலாம், ஆட்டோவாக இருக்கலாம், காராக இருக்கலாம், இல்லைன்னு சொன்னால் ஓன் ஃப்ளைட்டாக இருக்கலாம். பட் உங்களோட எக்கனாமிக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஓன் வெஹிக்கிள் இருக்கணும்.
இதுக்கு அடுத்ததாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓன் ஹவுஸ் இருக்கும். இது எல்லாமே இருந்தால் நீங்கள் லைஃப்பில் ஃபுல்ஃபில்லான ஒரு ஆளாக இருப்பீங்க. ஸ்டேட்டஸ் சமுதாயத்தில் வந்து நல்ல ஒரு மதிப்பு இருக்கணும்ன்ற சுச்சுவேஷன். ஸோ இந்த டைமில் நான் பார்த்தீங்கன்னா என்னுடைய லைஃப்பை மிக முக்கியமாக நான் கொண்டு வரைக்கும் இந்த இந்த வெஹிக்கிள் நான் இப்போ வாங்கினது இது வந்து மிக ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த ப்ராசஸ் போகிறதால தான் எனக்கு இந்த அந்த கனடாக்கான வீசா போ வீடியோ போடலாமல் போயிட்டுது. ஸோ நான் வாங்கின இந்த கார் ரொம்ப சந்தோஷம். ஸோ அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சினா உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, காரோட வீடியோஸ் எல்லாம். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓன் கார், நியூ பிராண்ட், லைஃப்பில் நினச்சி பார்க்காது. சுந்தரபுரம் ஜிடிஎம்எஸ் ஸ்கூல்லேருந்து வந்து இங்கே வந்திருக்கிறோம். ஸ்டடீஸ்லேயும் ஒரு ஏழு டிகிரிஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் நான். இது வரைக்கும் நான் மொத்தமாக ஏழு முடிச்சிருக்கேன், ஏழு ப்ரொஃபஷனல் டிகிரிஸ் முடிச்சிருக்கேன். அந்த பேருக்கு பின்னுக்கு ஏழு பே பட்டம் போடலாம், ஏழு நேரம் போடலாம். பிஎஸ்சி, எம்ஏடி அப்படின்னு சொல்லி நிறைய போடலாம். C M A Australia, C M A Sri Lanka, banking Sri Lanka, like chartered இன்ஸ்டி inter, இப்படி நிறைய போடலாம். ஸோ இதோட இதான் என்னுடைய லைஃப் அச்சீவ்மெண்ட்ஸ். ஸோ நான் இங்கே thanks பண்ணணும் எனக்கு படிப்பிச்ச எல்லா சார் ஆக்களுக்கும், ஸ்பெஷல் நிமால் சாருக்கு, Jebanesan sir, Kugathasan sir, Sun sir. Sun sir எல்லாம் அவரோட வீட்டை கூட்டி கொண்டு போய் அவரும் நானும் ஒன்றா இருந்து லைக் ஒரு கிளாஸ்மேட் மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி எனக்கு படிப்பிச்சவர். ஸோ லைஃப்பில் மறக்க மாட்டேன். இது எல்லாத்தையும் விட என்னோட அப்ரோட் லைஃபுக்கு மிக முக்கியமாக இருந்த ஒரு நபர் தான் வந்து என்னோடய ஃப்ரெண்ட் முனீர். Thanks மச்சான். முனீருக்கும் வந்து மிக முக்கியமான thanks சொல்லணும். ஏன்னா அவன் தான் என்ன அப்ரோட் வாடா வாடான்னு சொன்னவன். அவன் சொன்னதால் நான் அப்ரோடுக்கு வந்தேன். அப்ரோடுக்கு நான் வந்ததால் இப்போ வந்து இங்கே லைக் லைஃப் லைஃப் நல்ல இதில் இருக்கிறேன். சுவர் thanks மச்சான், எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கா, அதுக்கு எல்லாத்துக்குமே thanks. இது மட்டும் இல்லை, இது நிறைய பேர் எனக்கு லைக் தங்கின இடங்கள் நிறைய பேர் அந்த பேரை சொல்லல, அது எல்லாருக்குமே thanks எனக்கு சப்போர்ட் பண்ண அவ்வளோ பேருக்கும். ஸோ மிக முக்கியமாக யூடியூபர்ஸ், என்னோடய யூடியூப்பில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண அவ்வளோ பேருக்கும் thanks. So Sasi Excel ப்ளாக்கை subscribe பண்ணுங்கள். இன்னும் என்னுடைய லைஃப்பை வந்து க்ரோவிங் பண்ணுறதுக்கு நீங்கள் ஃபுல் சப்போர்ட்டர்ஸ் எனக்கு தேவை. ஸோ தொடர்ந்து இன்னும் ஒரு வீடியோவில் நாங்கள் சந்திக்கலாம். அடுத்ததை நான் போட போகிற வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடியன் பாஸ்போர்ட் தொடர்பான வீடியோ போடணும். இதெல்லாம் என்னுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கு, நம்ம வந்து அன்மேரிட் சர்டிஃபிகேட் அஃப்ரெட் சர்டிஃபிகேட் எடுக்கிறது அப்படின்னு சொல்லி நான் அதுவும் ஒரு வீடியோவாக போடுவேன். So within like three four டேஸுக்குள்ளே ஒரு வீடியோ வரும், அதுக்கு அடுத்த இன்னொரு வீடியோ வரும். ஷுவராக Sasi slvlogs நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த என்னோட யூடியூப் சேனலில் வந்து நிறைய விடயங்கள், புது புது விடயங்களை நான் போடுவேன். ஸோ இது எல்லாத்துக்கும் உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு முறை thanks எல்லாருக்குமே. Sasi slvlogs subscribe பண்ணுங்கள். ஸோ அது எனக்கும் நிறைய விடயங்கள், நிறைய புதிய விடயங்களை போடக்கொள்ள முடிய இருக்கும். ஸோ இனிவரும் காலங்களில் முடிந்தளவு சில ட்ராவல் வீடியோஸ் நான் போடுறதுக்கு எதிர்பார்த்துருக்கேன். ஸோ thank you எல்லாருக்குமே. என்னுடைய ஸ்டோரியை கேட்டதுக்கும் நான் நிறைய ஷேர் பண்ணதுக்கும் லைக் எல்லாத்துக்குமே thanks. இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Sasi slvlogs subscribe பண்ணிக்கொள்ளுங்க. நன்றி இணைந்திருந்த அனைவருக்கும்.